முன்னாள் அமைச்சர் மகிந்த விஜயசேகர தொலைத்தொடர்பு தபால் அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் பதுளையில் வைத்து அவரை கொலை செய்ய விடுதலை புலிகள் முயற்சித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். ஆனால் அவர் அதில் தப்பித்து மூன்று நாட்களின் பின்னர் மாத்தறை அக்குரசையில் இடம்பெற்ற மீலாதுன் நபி தின வைபவம் ஒன்றின் போது மாத்தறை கொடப்பிட்டிய முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு அருகில் தற்கொலை தாக்குதலுக்கு உள்ளானார் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ வழங்கிய தகவலின்படியே அன்று அவர் உயிர் தப்பினார் என்றும் குறிப்பிட்டார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி நிகழ்ச்சியிலேயே அவர் இந்த உண்மைகளை அவிழ்த்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தெமோதரவில் புதிய தபால் நிலையம் ஒன்றை அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அன்றிருந்த தபால் துறை அமைச்சரான மகிந்த விஜயசேகர பதுளைக்கு வருகை தந்திருந்தார். குறித்த நிகழ்வை நானே ஏற்பாடு செய்திருந்தேன். அன்று பன்னிரண்டு மணியளவில் எல்ல விடுதியில் அவரை தங்க வைத்தேன். முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா பதுளை அலுவலகத்தில் இருந்தார். இச்சந்தர்ப்பத்தில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா ஒரு மணி போல் என்னை அழைத்து அலுவலகத்திற்கு வரச் சொன்னார். நான் அங்கு போனேன். விடுதலை புலிகள் பதுளைக்கு வந்திருப்பதாகவும் இருவரின் உயிருக்கும் ஆபத்து என மகிந்த தொலைபேசியில் தெரிவித்துள்ளார். அப்போது முன்னாள் அமைச்சர் மகிந்த விஜயசேகர விடுதியில் இருந்து வேளையில் வர வேண்டாம் எனவும் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவை அலுவலகத்திலேயே இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டது. நிமல் ஸ்ரீபால டி சில்வா என்னிடம், சாமர தபால் மா அதிபர் திசநாயக்க வருவார், நீர் சென்று அடிக்கலை நாட்டுமாறு தெரிவித்தார். நான் திருமணம் முடித்து ஒரு வருடம் மனைவியும் கர்ப்பிணியாக இருந்தார். பின்னர் நான் சென்று நிகழ்வை நடத்தி முடித்தேன். அதற்கு பின்னர் மூன்று நாட்களின் பின்னரே அவர் தற்கொலை குண்டு தாக்குதலில் சிக்கினார். இதெல்லாம் உண்மையான சம்பவங்கள். அவ்வாறான சூழ்நிலையில் தான் நாட்டில் வேலை செய்தோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. அவ்வாறே முன்னாள் அமைச்சர் டி எம் தசநாயக்கவுக்கு வைக்கப்பட்ட கிளைமோர் குண்டு ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளைக்கும் வைக்கப்பட்டதாகும். அவர் வாகனத்தின் முகப்பு ஒளியை ஒளிரவிட்டு வந்ததைக் கண்டு கிளைமோரை வெடிக்க வைத்ததாக டி எம் தசநாயக்க கொலை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள சிறை கைதி துமிந்த திசநாயக்கவுக்கு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இவ்வாறான பயங்கர சம்பவங்கள் புதிய அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.